Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. கேரளாவில் ஒரு பெரிய விஷயம் வந்து உலுக்கி எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக இதே டாபிக் தான். அதாவது சிட்டியிலிருந்து கிராமம் வர எல்லா பக்கமும் வந்து கேரளாக்குள்ள இதே பேச்சு தான். கேரளா மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்குமே இந்த விவகாரம் வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேரள அரசும் முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு வந்து டிஜிபியிலிருந்து பல்வேறு குழுக்களை வந்து கூட்டி தனி ஒரு ஐஜி தலைமையிலான ஒரு குழு வந்து நியமித்து இந்த விவகாரத்தில் ஒரு விசாரணை மேற்கொள்ளணும், உடனடியாக நடிகைகள் புகார்கள் சொன்னாங்க அப்படின்னா உடனடியாக அதன் மீது விரைந்த நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படிங்கிறத வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இது பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு முன்பாக என்ன விவகாரம் அப்படிங்கிறத சும்மா ஒரு ஒன்லைன் மட்டும் சொல்லிடுறேன். ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா அவர்கள் தலைமையான ஒரு குழு வந்து நியமித்தது கேரள அரசு. அது என்ன அப்படின்னா, 2017ஆம் ஆண்டு ஒரு பிரபலமான நடிகை, தமிழில் வந்து இயக்குனர் மிஸ்கின் அவர்களுடைய படங்களை நடித்த ஒரு நடிகை, அவங்களுடைய பேரை வந்து நான் குறிப்பிட விரும்பலை. அவங்க வந்து ஒரு பெரிய நடிகையாக வந்து சவுத் இந்தியாவில் வந்து இருந்தாங்க 4 மொழிகள்லையுமே. ஸோ அந்த டைம் வந்து 2017ஆம் ஆண்டு அவங்க மிகப்பெரிய ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டாங்க காரில். அதன் விசாரணையை வந்து தொடங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தின ஒரு முக்கிய நபர் யார் அப்படின்னா, மலையாள சினிமாவில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அவரும் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து இப்போ ரெண்டாம் கல்யாணம்லாம் வந்து பண்ணியிருக்கிறாரு, அதை நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதனை தொடர்ந்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா அவர்கள் தலைமையில் ஒரு கமிஷனை வந்து போட்டது கேரள அரசு. உடனடியாக இந்த குழு வந்து பல்வேறு விவகாரங்களை மலையாள திரையுலகில் வந்து என்ன நடக்குது, நடிகைகள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்களா, அவர்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா படுக்கையை பகிர்ந்தால்தான் வாய்ப்பு கிடைக்கப்படுகிறதா அப்படிங்கிற ரீதியில பல்வேறு கோணங்களை வந்து விசாரிக்க தொடங்கினாங்க. அவங்க விசாரிச்சு அந்த அறிக்கையை 2019ஆம் ஆண்டே ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா ஏனோ என்ன காரணமோ தெரியல, ஆனா 5 ஆண்டுகள் கழித்து தான் தற்போது கடந்த வாரம் அந்த அறிக்கையானது வந்து வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான வரிகள் நம்மளே வந்து ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. என்ன அப்படின்னா, மலையாள திரையுலகில் பல வருடங்களாக கோலோச்சி கிட்டத்தட்ட ஒரு 15 நபர்கள் பல வருடங்களாக கோலோச்சி தன்னை மீறி இந்த மலையாள சினிமாவில் ஒண்ணுமே நடக்காது, தான் தான் இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 முக்கிய நபர்கள் வந்து பெண்களை பாலியல் ரீதியாக வந்து சுரண்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை இந்த hema commission வந்து இந்த ரிப்போர்ட் வந்து வச்சது. இதன் காரணமாக மாநிலமே அதிர்ந்து போச்சு, என்னங்க இப்படி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே மலையாள சினிமாக்கள் அப்படின்னு சொன்னா ஒரு காலத்துல ஒரு மாதிரியான ஒரு பி கிரேட் மூவி, ஒரு ஏ கிரேட் மூவி அப்படிங்கிற ரீதியில அந்த ஒரு ஸ்டேஜில் வந்து வச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக மலையாளத்தில் வரக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து பேன் இண்டியா அளவில் வந்து ஹிட் அடிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்குன்னு சொல்லிட்டு எல்லா மொழிகள்லையும் அங்கே மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற படங்கள் நல்லா ஹிட் ஆனிச்சு அப்படின்னா நல்ல விலைக்கு வாங்கி இங்கே ரீமேக் மற்றும் அதை அப்படியே டப் பண்ணி வெளியிடக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய கலைஞர்கள் வந்து உருவாகி இருக்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக மலையாள சினிமாக்கள் வந்து கதை தேர்வில் வந்து சிறப்பாக செயல்படுறாங்க. யதார்த்தமான கதைகளை மக்களுக்கு நெருங்கிய ஒரு வாழ்வியலை வந்து அப்படியே காட்சிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லுவுட்டை வந்து எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்ச காலம் வந்து இந்த காலம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் பல ரசிகர்கள் வந்து மல்லுவுட்டுக்கு ஒரு அடிமை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற அத்தனை படங்களை வந்து பார்த்து தீர்க்கிறாங்க. சிலர் வந்து தேட்டருக்கே போய் வந்து கைதட்டி ரசிச்சு கொண்டாடி தீர்க்கிறாங்க மலையாள படங்களை. ஸோ அப்படி ஒரு சிறப்பான படங்களை கொடுக்கக்கூடிய அந்த மல்லுவுட்டில் பிரச்சனைகளை வந்து பெண்கள் வந்து சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் சற்று புருவம் உயர்த்த வைத்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக நடிகை ஸ்ரீலேகா மித்ரா வந்து ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு இயக்குனர், தேசிய விருது பெற்ற இயக்குனராகவும் இருந்தார், கேரள திரைப்பட அகாடமியின் தலைவராக இருக்கக்கூடிய ரஞ்சித் அவர்கள் வந்து பாலியல் ரீதியாக என்னையெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணாரு அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து அந்த அம்மா புகார் கொடுக்க உடனே தன்னுடைய தலைவர் பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டு அவரும் வந்து என்னுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் வந்து தவறான குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க, மக்களும் இவங்க நல்ல பேர் வாங்குங்கிறதுக்காக என்ன வந்து டேமேஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கட்டத்தில் டிஜிபியிட போய் புகார் கொடுத்துருக்கிறாரு. இன்னொரு நடிகை வந்து உங்களுக்கு தெரியும், சித்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய நடிகர் மலையாளத்தில், அவர் கொஞ்சம் பெரிய ஒரு ஆள். ஸோ அவர் மீதும் ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க பாலியல் ரீதியாக. ரூமுக்கு அழைத்து என்னை வந்து ரொம்பவே டார்ச்சர் கொடுத்தாரு, அதன் பிறகு நான் ஓடி வந்துட்டேன் அப்படிங்கிறதுதான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுவும் பெரும் பரபரப்பாகி அவர் வந்து கேரளா இந்த அம்மா சங்கம்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த அம்மா சங்கம் அப்படிங்கிறதான் நடிகர் சங்கம். அந்த நடிகர் சங்கத்தினுடைய பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து விலகி வெளியே வந்திருக்கிறாரு. அதற்கு அடுத்ததாக உங்களுக்கே தெரியும், ரியாஸ் கான், அவர் இந்த வில்லன் நடிகர், தமிழ்லேயும் நடிச்சிருக்காரு, மலையாளத்திலையும் நிறைய படம் நடிச்சிருக்காரு. அவர் மீதும் புகார்லாம் வந்து வைக்கப்பட்டது. அவர் வந்து மறுப்பு விளக்கம்லாம் கொடுத்துட்டாரு, நான் அப்படிலாம் பண்ணவே கிடையாது, எதாக இருந்தாலும் நான் பார்க்க தயார் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் சில நடிகர்கள் பேர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. யார் யார் அப்படின்னா முகேஷ் எம்எல்ஏ, ஜெயசூர்யா, மணியன் பிள்ளை ராஜு, அதன் பிறகு இடைவேளை பாபு, இவங்க மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் புகார்லாம் வந்திருக்கு. ஸோ கேரளா திரையுலகமே வந்து பார்த்தீங்கன்னா கதி கலங்கி போயிருக்கு. அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய பெயர்கள் இன்னும் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க, இன்னும் இப்போ ட்ரெண்டில் இருக்கிற முன்னணி நடிகர்கள் பேர்லாம் வருமா அப்படிங்கிற ரீதியில் எல்லாருமே வந்து ரசிகர்கள் எல்லாமே வந்து ஒரு பக்கம் அதிர்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொந்தளிப்பையும் கொதிப்பையும் வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக செய்தியாளர்களை வந்து தற்போது மத்திய மந்திரியாக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி அவரிடம் வந்து போய் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது மாதிரி மலையாள சினிமாவில் இவ்வளவு தூரம் பெண்கள் வந்து கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க, இதை பற்றின உங்கள் கருத்து என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, இது வந்து உங்களுக்கு நல்ல தீனின்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊடகத்தை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மலையாள சினிமா அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு பிம்பம் வந்து கட்டமைப்பதை நீங்கள் வந்து ஏற்படுத்துறீங்களா? இந்த வழக்கை பற்றி நான் எதுவும் சொல்ல முடியாது, இது வந்து நீதிமன்றத்தின் முன் இருக்கு. நீதிமன்றமா நீங்கள் வந்து நீதிமன்றமாக இருக்கீங்களா இல்லை நீதியரசர்களாக இருக்கீங்களா? நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்குது, ஸோ அவங்க தான் முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. கொஞ்சம் காட்டமாக சொல்லிட்டு போயிருக்காரு. ஏப்பா கோவப்பட்டு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னா, மலையாள திரையுலகை பற்றி ரொம்பவே பெருமைப்பட்டு வர்ற இந்த காலத்தில் திடீர்னு இப்படியெல்லாம் வீசுகிற புயல் வந்து இதெல்லாம் எங்கே போய் நிறுத்துமோ அப்படிங்கிற ரீதியில் அவர் கோவப்பட்டதாக அவர் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நடிகர் மற்றும் இயக்குனர் பிருத்திவிராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலியல் துஷ்பிரயோகங்களை செய்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடும் தண்டனைகளை வந்து கொடுத்தே ஆகணும், அவர்களுக்கு தண்டனை வழங்குவது முக்கியம் அப்படிங்கிற ரீதியில் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் வரவேற்கக்கூடிய ஒன்றா இருக்குது. சினிமாவில் பாலியல் ரீதியாக பெண்கள் துன்புறுத்தப்பட்டால் அது மிகவும் வந்து கண்டிக்கத்தக்கது. அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் வந்து வழங்கப்படணும். சில விமர்சகர்கள்ட்ட கூட சில விஷயங்கள் பேசும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கலைஞர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகளின் காரணமாக ஒட்டுமொத்த திரையுலகமும் பாதிக்கப்படுது அப்படிங்கிற பார்வையும் வந்து முன் வைக்கிறாங்க. வேற ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, முதலமைச்சர் mk stalin அவர்கள் இன்று 17 நாள் பயணமாக அமெரிக்கா வந்து செல்லவிருக்கிறார். இவர் செல்வதற்கான காரணம் உங்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டிற்கான தொழில் முதலீடுகளை வந்து ஈர்ப்பதற்காகத்தான் வந்து 17 நாள் பயணமாக வந்து போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு கடிதம்லாம் வெளியிட்டிருக்கிறாரு கட்சிக்காரங்களுக்கு. ஒரு பக்கம் மக்கள் வந்து முதலமைச்சர் அப்படிங்கிற அங்கீகாரத்தை வந்து ஒரு தோல்ல சுமத்தி வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் கலைஞரின் உடன்பிறப்புகளாகிய நீங்கள் எல்லோருமே வந்து திமுக தலைவர் அப்படிங்கிற பதவி வந்து இன்னொரு தோல்ல தூக்கி வச்சிருக்கீங்க. ஸோ இது மிகப்பெரிய இரண்டு பொறுப்புகளோடு தான் வந்து அமெரிக்கா நான் வந்து போகிறேன். நான் அந்த அமெரிக்கா பயணம் செல்வதே வந்து தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் வருங்கால தலைமுறையினருக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கிடவும் தான் நான் வந்து போகிறேன் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு உருக்கமாக எழுதியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது நிச்சயமாக பெரும் முதலீடுகளை வந்து ஈர்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே திமுகவினர் வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்தநாள் வருது. செப்டம்பர் 17ஆம் தேதி வந்து பெரியார் அவருடைய பிறந்தநாள் வருது. அப்புறம் திமுகவினுடைய தொடக்க விழா எல்லாமே வருதுன்னு காரணமாக அந்த கட்சி எப்போவுமே வந்து முப்பெரும் விழா வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த முப்பெரும் விழாவை நீங்கள் சீரும் சிறப்போடும் கொண்டாட இப்போவே தயாராகி இருப்பீங்க, அதற்குண்டான பணிகளை இப்போவே தொடங்கி இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அமெரிக்கா போயிட்டு நான் திரும்ப வந்ததும் இந்த முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிறலாம் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இவருடைய தொழில் முதலீடு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அதிமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற பஞ்சாயத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவுல இருந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியாலையும் வெளியும் பயங்கரமாகவே போயிட்டு இருக்கு மக்கள் மத்தியில. என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே annamalai எப்படி இது மாதிரி சொல்லலாம்னு சொல்லிட்டு annamalaiக்கு எதிராக கடும் போராட்டங்கள் முன்னெடுத்துட்டு வர்றாங்க. எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து தற்கூரின்னு சொல்லலாம், எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து இது மாதிரி மோசமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தலாம், இதுதான் தலைவருக்கான நாகரிகமா, இதுதான் தலைவருக்கான அடையாளமா, நீங்கெல்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதையெல்லாமே தாண்டி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, annamalai வந்து ஒரு விட்டில் பூச்சிங்க, அவரெல்லாம் ஒரு மின்மினி பூச்சி மாதிரி தான், அது போலதான் annamalai, அதெல்லாம் நீங்க கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, அதிமுகவை பத்தி என்ன தெரியும், அதிமுக அவங்க நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருவீங்க அப்படிங்கிறதெல்லாம் அவரும் காட்டமா வந்து பதிலடி கொடுத்திருக்கிறாரு. ஒரு பக்கம் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய KP Munusamy அவர்கள் நேற்று கிருஷ்ணகிரியில் என்ன சொன்னார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து பேசுவதற்கு annamalaiக்கு தகுதியே கிடையாது, அவர்லாம் ஒரு ஆளாங்க அப்படிங்கிறது அவரு ஒரு பக்கம் சாத்திட்டு போயிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பயங்கரமா செல்லூர் ராஜு, அதாவது உங்களுக்கு தெரியும் அதிமுக முன்னாள் அமைச்சர், அவரும் கடும் வார்த்தைகளை பயன்படுத்திருக்காரு. RB Udhayakumar கடும் சொற்களை வந்து பாஜக மற்றும் annamalai மீது வீசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மதுரை அதிமுகவினர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸில் புகாராக கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. annamalai இதுபோல் தொடர்ந்து பேசினால் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே annamalaiக்கு ஒரு நெருக்கடியா, அல்லது இவர் லண்டன் போறாரு, லண்டன் போறதுக்கு முன்னாடியே கட்சியை நல்லா ஆக்டிவ்ல வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பை கிளப்பிட்டு போறாரா அப்படிங்கிறதும் தெரியல அப்படின்னு சொல்றாங்க சில விமர்சகர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் 2026 அதிமுக வந்து 4வது இடத்துக்கு போகும் அப்படிங்கிறத எதை வச்சு சொல்றாரு அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறியா வந்து இருக்கு. ஒரு வலுவான எதிர்கட்சியை வந்து அதிமுக தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லாமல் 1967 திமுக ஆட்சி பிடித்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கம் ஆட்சி தான் வந்து நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஸோ அப்படி இருக்கப்ப இவர் எதன் அடிப்படையில் இப்படிலாம் குறிப்பிடுறாரு அப்படின்னு சொல்லியும் அதிமுக விமர்சிச்சுட்டு வராங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் விஜயதரணி அவங்க வந்து தனக்கு கட்சியில சேர்ந்து 6 மாசத்துக்கு மேலாச்சு, நீங்களாம் பதவியெல்லாம் தருவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எம்எல்ஏ போஸ்டெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்தேன், பாஜகவில் வந்து சேர்ந்தேன், ஆனால் அப்படி இருந்தும் எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பேச உடனே அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரும் சிரிப்பலை வந்து கொட்டுனாங்க. முன்னாடி ஸ்டேஜ் முன்னாடி கீழே இருந்த தொண்டர்களும் வந்து சிரிச்சாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயதரணி ஒரு பேட்டியில விஜய் வந்து அரசியலுக்கு வருவதற்கு காரணமே வந்து ராகுல் காந்தி தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது என்னப்பா புது ட்விஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் சிலர்லாம் வந்து சொல்றாங்க, விஜய் அரசியலுக்கு வந்ததன் காரணமே வந்து பின்னாடி பாஜக இருக்கு, அவர் வந்து அன்னைக்கு மோடியை போய் வாண்டடா போய் கோயம்புத்தூரை போய் சந்திச்சாரு அப்பாயின்மெண்ட் கிடைக்காத நேரத்துலையும். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அவர் வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னாங்க. இன்னொரு பக்கம் இல்லை இல்லை, எதிர்காலத்துல திமுகவின் தலைமையா வரப்போறவர் வந்து உதயநிதி, அவருக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்பனன்ட் வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் விஜய் வந்து கொண்டு வர்றாங்க. அந்த விதத்தை பார்க்கும்போது விஜயை வச்சு அதிமுக வாக்குகளை அறுவடை பண்ணணும், திமுக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை பண்ணி அவரை வந்து நமக்கு எதிராக நின்னாலும் கூட பட் வந்து சாஃப்ட் திமுக ஒரு டோனை வந்து விஜய் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷனை வந்து உருவாக்குறாங்க அப்படிங்கிறதுல இருந்து இங்கிட்டு ஒரு நரேட்டிவ் வந்து சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ வந்து விஜயதரணி அவர்கள் வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கான காரணமே வந்து ராகுல் காந்தி தான் சொன்னது எல்லாத்தையுமே கொஞ்சம் யோசிக்க தான் வச்சிருக்கு. அதற்கு என்ன காரணமா சொல்றாங்க அப்படின்னா, 2009 காங்கிரஸ் மூத்த தலைவராக இருந்த ராகுல் காந்தியை வந்து போய் சந்திச்சாங்க விஜய். அப்போ வந்து எனக்கு ஒரு காங்கிரஸ்ல ஒரு பொறுப்பு கொடுங்க, நான் வந்து காங்கிரஸ் சேரேன்னு சொன்னாரு. ஆனா அவர் ராகுல் காந்தி என்ன சொன்னார் அப்படின்னா, விஜய்கிட்ட சொன்னாராம், தமிழ்நாட்டில் உங்களுக்குன்னு மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க, மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வந்து வச்சிருக்கீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஏன் தனி கட்சி ஆரம்பிக்க முடியாது அப்படின்னு அவர் சொன்னாராம். அதன் காரணமாக விஜய் அவர்களும் அவரும் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிற்காலத்தில் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாராம். ஸோ இவங்க ஒரு கட்டத்தில் இது மாதிரி கதை சொல்கிறாங்க. ஸோ அதை தவெக செய்தி தொடர்பாளரிடம் தலைமை நிர்வாகியிடமும் நம்ம வந்து அதை பற்றி பேசி அதை ஒரு இன்டர்வியூவாக நம்ம போடலாம். மீண்டும் ஒரு ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கீத் குகன். நன்றி, வணக்கம்.